விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகே வீர சோழன் பகுதியைச் சேர்ந்தவர் அப்துல் அஜீஸ் நரிக்குடி ஜும்மா பள்ளிவாசலில் அஷ்ரத்தாக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் நரிக்குடி பகுதியைச் சேர்ந்த 22 வயது இளம்பெண் ஒருவர் இன்று தனக்கு உடல்நிலை சரியில்லை என்பதால் நரிக்குடி ஜும்மா பள்ளிவாசலில் அப்துல் அஜீஸிடம் மந்திரிக்க சென்றுள்ளார். அப்போது அந்த இளம்பெண்ணை அப்துல் அஜீஸ் திடீரென பாலியல் பலாத்காரம் செய்ய முயன்றுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த இளம்பெண் கத்தி கூச்சலிட்ட போது அப்துல் அஜீஸ் தான் வைத்திருந்த சிறிய கத்தியை வைத்து கழுத்து, கை உள்ளிட்ட இடங்களில் சரமாரியாக குத்தியுள்ளார். அந்த இளம்பெண் வலி தாங்க முடியாமல் பள்ளிவாசலிலிருந்து வெளியே வந்து கூச்சலிட்டுள்ளார். அவரது சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் அப்துல் அஜீஸை மடக்கி பிடித்து நரிக்குடி காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். காயமடைந்த அந்த இளம்பெண் திருச்சுழி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். நரிக்குடி காவல் நிலைய போலீசார் அப்துல் அஜீஸை கைது செய்து அவரிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் நரிக்குடி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாலியல் காமக்கொடூரன் அப்துல் அஜீஸ் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்ய வேண்டும், குண்டாஸ் பதிவு செய்ய வேண்டும் மற்றும் பள்ளி மாணவர்களையும் பாலியல் செய்து வந்த பள்ளிவாசலை மாவட்ட நிர்வாகம் இழுத்து மூட வேண்டும் என்று இந்து முன்னணி வலியுறுத்தியுள்ளது.